அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான உத்தராயண காலம், விசுவாவசு வருடம் தை மாதம் 14ஆம் தேதி, அதாவது 28/1/2026 ஆண்டு ஜனவரி மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்தா இந்த நாள் நமக்கு நல்ல நாளா இருக்கும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாங்க. குறிப்பா புதன்கிழமை அப்படிங்கிறது பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மேன்மையான நாள். இதோட இன்னைக்கு சுபமுகூர்த்தமும் இருக்கிறதுனால எந்த நல்ல காரியங்கள் நீங்க செய்ய நினைச்சாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்துக்கு போகணும் வரணும்னு நினைச்சாலும் சரி, தாராளமா செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஒரே வார்த்தையில சொன்னாக்க உங்களுடைய இழப்பீடுகள் எல்லாமே இன்னைக்கு ஈடு கட்டக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். சரிங்களா? சரி, இதோட இந்த நாள்ல புதன்கிழமை அப்படின்னாவே புதன் பகவானுக்கு உரிய நாள். ஸோ புதனுடைய அனுகிரகம் இருந்துட்டா போதும், எப்பேற்பட்ட சூழ்ச்சிகள் நம்மளை சூழ்ந்திருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள்ல நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தாலும், அது பண பிரச்சனையோ எப்பேற்பட்ட ஏதாவது ஒரு வகையில எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை இருக்காது இல்லையா? அந்த பிரச்சனையில இருந்து நம்மளை வந்து தற்காத்துக்க முடியும், வெளியில வர முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படி வழிகாட்டக்கூடிய புதன் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணுங்கிறதுனால புதன்கிழமையில புதன் ஓரையில புதன் பகவானுக்கு நீங்க இந்த மாதிரி வழிபாடு செய்தா ரொம்ப நல்லது. புதன் பகவான் வந்து வீட்லயே வழிபாடு செய்றீங்க அப்படின்னாக்க புதன் பகவானுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியா ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கேத்தி வழிபாடு செய்தா பல நன்மைகள் உண்டு. இல்ல நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னாக்க புதன் பகவானுக்கு உரிய ஸ்தலமான திருவெண்காடு திருத்தலம், நவகிரக திருத்தலங்கள்ல புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம்னாக்க இதுதான். அதே போல மயிலாடுதுறையில இருந்து சிதம்பரம் போற வழியில சீர்காழி இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்க ரோடு வந்து பிரியும். ஸோ அந்த வழியை பயணம் பண்றப்போ நீங்க திருவெண்காடு திருத்தலத்தை அடைய முடியும். புதன் அப்படின்னாவே புத்தி இல்லையா? ஸோ சந்திரனுடைய மைந்தன்னு சொல்லக்கூடியவர் தான் புதன் பகவான். இப்போ இந்த திருவெண்காடு போயிட்டு புதன் பகவானை நீங்க வழிபாடு செய்ய புதன்கிழமையில நீங்க செய்யும் பொழுது புதன் பகவானுக்கு உரிய அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணு, அதே போல ஸ்ரீமந்த் நாராயணன். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. ஸோ இந்த நாள்ல நீங்க பச்சை நிறத்தை அதிகம் பயன்படுத்துங்க. புதன் பகவானுக்கு உரிய பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. புதன் பகவான் அப்படின்னாவே அவருடைய வாகனம் வந்து குதிரை, அவருக்கு உரிய தானியம் வந்து பச்சை பயிறு. ஸோ புதன் பகவானுக்கு விருப்பமான நைவேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா மலர்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா வெண்காந்தல் மலர், இதெல்லாம் கொண்டு அவரை வந்து அர்ச்சனை பண்ணி பச்சை வஸ்திரம் சாற்றி அவருக்கான நைவேத்தியம் வைத்து படைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அதை நீங்க நைவேத்தியம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா புதன் பகவானுடைய முழு அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதே போல அவருக்கு உரிய மந்திரம் சொல்றது சிறப்பு தான். எனக்கு அது தெரியாதமா அப்படின்னாக்கா ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. இன்றைய நாள்ல நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த பதிவு உங்களுக்கு எப்ப பட்ட கண்ணில் பட்டாலும் சரி, 3 முறை ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. ஒரு நிமிஷம் ஆகுமா, மனசார வேண்டிக்கோங்க. இல்ல உங்களுக்காக நான் இந்த மந்திரம் சொல்றேன், இது காதால் நீங்க கேட்கறதுமே உங்களுக்கு புதன் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி புதன் பகவான் வழிபாடு செய்யறப்போ இன்னும் அதிகப்படியான மேன்மை கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல புதன்கிழமையில புதன் ஓரையில இந்த வழிபாடு நீங்க செய்யறப்போ காலையில 6 to 7, அதை தவறு விட்டுட்டாக்க இரவு 8 to 9 இந்த நேரத்துல நீங்க புதன் பகவானை வழிபாடு செய்யலாம். ஸோ புதன் ஓரையில வீட்டுல வந்து விளக்கேத்தி புதன் பகவானை மனசார நினைச்சு வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்க எப்பேற்பட்ட கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி லாபம் பெருகும், திருமண தடைகள் நீங்கும், சந்தான பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல ஒற்றுமை நிலவும், அமைதி கிடைக்கும். ஸோ ஒரு மனுஷனுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் தரக்கூடிய அமைப்புல புதன் பகவான் இன்னைக்கு உங்களுக்கு அருள் பாலிப்பார். அதே போல என்னால் வந்து வீட்டுல வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாக்க நீங்க வந்து இன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. ஸோ பெருமாள் வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கான கஷ்டங்கள் தீரத்துக்கு மட்டும் வழிபாடை பண்ணுங்க. மற்றவங்களை பத்தி எதையும் சிந்திக்காதீங்க. உங்களை தேடி நல்லதும் நாளும் பொழுதும் வந்துகிட்டே இருக்கட்டும். சரிங்களா? சரி, இன்னைக்கு நான் பதிவு சிம்ம ராசி. புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமா முடியும். இப்படி காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு நவீன டிசைன்கள்ல ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்படி தேவைகள் அறிந்து நண்பர்கள் உதவி செய்வாங்க. அது மகிழ்ச்சி கொடுக்கும். மத்தவங்க கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. மத்தவங்க வந்து ஏதாவது நீங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவீங்களா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து வீழ்த்துறதுக்கான வாய்ப்பை தான் தேடிட்டு இருக்காங்க. அதனால யோசிச்சு பேசுங்க. மறைமுகமா பேசுறது தப்பு கிடையாது. மறைச்சே பேசுங்க. அதே போல உங்களுடைய யோசனை வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏத்துப்பாங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ, அலுவலகத்துல சக ஊழியர்களுடைய பணிகள்ல வந்து உதவி செய்து உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. வியாபாரத்திலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்றைய நாள்ல வியாபாரிகளுக்கு புதிய தொடர்புகள் மூலம் முன்னேற்றம் உண்டு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் ஈஸியா நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கதை புத்தகங்கள்ல ஆர்வத்தை அதிகப்படுத்துவீங்க. மாறாக படிப்புல கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. பண வரவு திருப்தி கொடுக்கும். பேச்சுல கடினத்தன்மை குறைச்சிக்கிட்டு மென்மையா பேச பாருங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் முற்படுவீங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துட்டு நாம ஏன் கஷ்டப்படணும்? நமக்கே வாழ்க்கை போராட்டம் தான் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எதிர்பாராத செலவுகளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. குறித்த நேரத்துல உணவு எடுத்துக்கோங்க. உங்க ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில்களில் முன்னேற்றம் காண்பீங்க. விருந்து விழாக்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நினைச்ச காரியம் இன்னைக்கு வெற்றி பெறும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் இன்னைக்கு சிம்மராசி தெரிஞ்சுக்க வேண்டியது, நண்பரோ சொந்தமோ பந்தமோ யாரா வேணா இருக்கட்டும், இப்படி அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது அனைத்து விதத்திலும் நல்லதை கொடுக்கும். ஓகேங்களா? அதே போல வியாபாரம் செய்யறவங்க தொழில் புத்தியை வந்து அந்த நுட்பத்தை வந்து நீங்களா கையாளணும். மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்கோங்க. ஏன்னா தொழில் நுணுக்கம் தான் உங்களுக்கு வியாபாரத்துல வளர்ச்சி கொடுக்கும். லாபம் இரட்டிப்பாகும். உத்தியோகத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு கொஞ்சம் செலவு வருது. அந்த செலவை வந்து பார்த்துக்கோங்க. எதிர்பாராத உதவிகள் வெளிநபர்கள்கிட்ட இருந்து கிடைக்கும். நண்பர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அமைதியா இருங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு அதிக கமிஷன் கிடைக்கும்.
சுப காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு உங்களுடைய தாயார் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அழகு நிறத்தில் லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்க வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுக்காரங்க வந்து பேசுவாங்க. உடல்நலம் சீரா இருக்கும். கலைப்பொருட்களை வாங்க வாய்ப்பு இருக்கு. வீட்டை வந்து அழகுபடுத்துவீங்க. குடும்ப தலைவர்களுக்கு வீட்டில் இருந்தபடியே தொழில் துவங்க வாய்ப்பு இருக்கு. அதே போல பிள்ளைகளுடைய நினைவாற்றல் அதிகமாகுது. தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேருங்க. மனசு வந்து அப்பப்போ கொஞ்சம் அலைப்பாயும், வருத்தப்படும். அதெல்லாம் வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரனாக்க தியானம் பண்ணுங்க. வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு குறைவு கிடையாது. குலதெய்வ வழிபாடுகள் ஈடுபட வாய்ப்பு இருக்கு. இதோட இந்த நாள்ல சுறுசுறுப்பு அதிகமாகும். ஓகேங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் அலுவலகத்துல பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்கும். வியாபாரம் பண்றவங்களுக்கு வியாபாரத்துல மேன்மை கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரியே வீடு கட்ட நீங்க எதிர்பார்த்த கடன் உதவி வங்கியில கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல குதூகலம் தங்கும். திருமண விஷயத்துல திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நல்ல பொருந்தக்கூடிய ஜாதகம் எனக்கு அமையும். ஓகேங்களா? அதே போல விற்பனையாளர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு சாதுரியமா பேசி சில காரியங்களை சாதிப்பீங்க. சுற்று வட்டாரத்துல புதிய தொடர்புகள் கிடைக்கும். ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட வேண்டாம். வீடு பராமரிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாகும். தொழில் வியாபாரத்துல போட்டிகள் இருக்கும். ஆனா சமாளிச்சு சாதிச்சு காட்டுவீங்க. இதோட கடமையில இருந்த அந்த தொய்வு இன்னைக்கு அகலும். தங்கு தடங்கிறது இன்னைக்கு சிம்மத்துக்கு இல்லைங்க. அதே போல மாற்று இனத்தை சேர்ந்தவங்க, வேற மொழி பேசுறவங்க, நமக்கு சம்மந்தமே இல்லாதவங்க எனக்கு உதவி செய்வாங்க. தொழில முன்னேற்றம் பார்ப்பீங்க. பாதியிலே நின்று போன வேலை அது எதுவா இருந்தாலும் சரி இன்னைக்கு வந்து செஞ்சு காட்டுவீங்க. ஓகேங்களா? அதே போல யதார்த்தமாக பேசி சில காரியத்தை சாதிச்சுப்பீங்க. சமூக புத்தி இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பழைய பிரச்சனையை தீர்த்து காட்டுவீங்க. தாயார்கிட்ட விவாதம் பண்ணாதீங்க. நீண்ட நாட்களாக பார்க்க நினைச்ச ஒரு நபரை இன்னைக்கு வந்து சந்திச்சு மனசுல இருந்த குழப்பங்களை நீக்கிக் கொள்வீங்க. அலுவலகத்துல நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உத்தியோகம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மேலும் இந்த நாள்ல எதிர்காலம் சார்ந்து சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. சேமிப்பு சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். வியாபார பணிகள் லாபம் மேம்படும். அரசு வேலையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய இழுபறிகள் மறையுதுங்க. கூட பிறந்தவங்க உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா முடியும். விவசாயத்துறைகள் இருக்கவங்களுக்கு இன்னைக்கு வரவுக்கு குறைவில்லை. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு எதை செஞ்சாலும் சரி, நீங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி, கவனமா இருங்க. சரிங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் தான். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டகரமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நன்னாள்ல உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கும். அதே போல வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னாக்க கவனமா இருக்கணும். உத்தியோகம் பார்த்தாலும் கவனமா இருக்கணும். தொழில் பண்றீங்க அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள் கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். அடுத்து பூர நட்சத்திரம். எடுத்த வேலையில கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட போறீங்க. எதிர்பார்த்த வருமானமும் கிடைக்கும். ஒரு வாரத்துல சொல்லணும்னாக்க இழுபறிகள் மாறியது, நினைச்சது நடக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். கூடவே இந்த நன்னாள்ல வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகமாகும். தேவைக்கேற்ற பணம் வரும். புதிய முதலீடுகள் மட்டும் கவனம் தேவை. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் இனிய நாள் தான். என்ன செய்தாலும் சரி, நம்ம என்ன பண்றோம், ஏது பண்றோம், இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், இந்த ஒரு புரிதல் இருந்துட்டா போதும். யாரையும் நம்பாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க. சரிங்களா? சொந்தமோ பந்தமோ நம்ம என்ன பண்ணுங்கிற ஒரு தெளிவு இருந்துட்டா இந்த நாள் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே நமக்கு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள முடியும்.
வாழ்த்துக்களுங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது வழிகாட்டுதல் தான். அப்படி ஒரு வழிகாட்டுதலாக இந்த பதிவு இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். இதோட பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் சிம்ம ராசியில நீங்க எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துங்க. கூடவே இன்னைக்கு புதன் பகவானுடைய நாமத்தையும் அதே போல விஷ்ணு பகவானுடைய நாமத்தையும் கீழே பதிவிடுவது சிறப்புங்க. நன்றிங்க.